முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகம் உருவாகும் பொழுது மூன்று ராசிகளுக்கு பணமழையுடன் வெற்றியும் வந்து குவிய இருக்கிறது. தற்பொழுது நவ கிரகங்களின் புத்திரக்காரன் புதனும் அசுரர்களின் குருவான சுக்கிரனும் முக்கியமான கிரகங்கள். இந்த புதன் பேச்சு, புத்திசாலித்தனம், விவேகம், முடிவெடுக்கும் திறன், படிப்பு, வியாபாரம் காரணியாக இருக்கிறார். அதே சமயம் குருவான சுக்கிரன் செல்வம், அழகு, காதல், செழிப்பு, ஈர்ப்பு இவற்றையெல்லாம் குறிக்கிறார். இவ்விரு கிரகங்களும் குறுகிய நாட்களில் ராசியை மாற்றி மனித வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தற்பொழுது சுக்கிரன் மீன ராசியில் பயணித்து வருகிறார். அதே சமயம் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி புதனும் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதனால் மீன ராசியில் புதன் சுக்கிரனின் சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. அதே சமயத்தில் இவ்விரு கிரகங்களின் சேர்க்கையால் லக்ஷ்மி நாராயண ராஜ யோகமும் உருவாக இருக்கிறது. இந்த மங்களகரமான யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் லக்ஷ்மி தேவியின் ஆசியை பெற்று நல்ல பண வருவை பெறுவதோடு வெற்றிகளையும் குவிக்க உள்ளனர். இப்பொழுது லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் பண மழையும் கொட்ட இருக்கும் அந்த முதல் ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் நான்காவது வீட்டில் லக்ஷ்மி நாராயண ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் தனுசு ராசிக்காரர்களின் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பு தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் கிடைக்கப் போகிறது. தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக மூடி இருந்த அதிர்ஷ்ட கதவானது இப்பொழுது திறக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே அவதிப்பட்டு வந்த ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்து இப்பொழுது தனுசு ராசி அன்பர்கள் விடுபட இருக்கிறீர்கள். சமூகத்தை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய அளவில் மதிப்பு மரியாதையானது அதிகரிக்க போகிறது. ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்கள் மிகப்பெரிய அளவில் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு லாபத்தை இப்பொழுது நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மை தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக உங்களுடைய பெயரும் புகழும் அதிகரிக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு நன்மையும் பணமழையும் வெற்றியும் வந்து குவிய இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக மனதில் ஒரு ஆசையை வைத்துக்கொண்டு அதை வாங்க முடியாமல் தவித்து கொண்டு வந்திருப்பீர்கள். இப்பொழுது அந்த ஆசை எல்லாமே பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கும் அந்த ஆசையானது இப்பொழுது நிறைவேற இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு லக்ஷ்மியானது, லக்ஷ்மி என்றாலே நமக்கு பணத்தை அள்ளி அள்ளி வாரி வழங்குபவர். அப்படி இருக்கும் பொழுது அந்த ரா அதாவது லக்ஷ்மி தேவியின் ராஜ யோகமானது நடக்க இருக்கிறது. அப்பொழுது எந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி தருவார் என்பதை நீங்களே நினைத்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பண ரீதியாக பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு பண பற்றாக்குறை என்பது இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கோடிகளில் புரளப்போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் ஏழாவது வீட்டில் லக்ஷ்மி நாராயண ராஜயோகமானது தற்பொழுது உருவாக இருக்கிறது. இதனால் கன்னி ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கையானது நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இனிமையானதாக இருக்க போகிறது. திருமணமாகாதவர்களுக்கு, நீண்ட நாட்களாக வரன் தேடி அலைந்து கொண்டு இருந்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல வரன் ஒன்று தேடி வர இருக்கிறது. திருமணமானவர்கள் தங்கள் துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே கணவன் மனைவிக்கு இடையில் பிரச்சனைகள் மட்டுமே வந்து கொண்டே இருந்திருக்கும். அதற்கெல்லாம் முடிவு இப்பொழுது வந்துவிட்டது. நிதி நிலைமையானது கன்னிராசி அன்பர்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. வாழ்க்கை துணையின் மூலம் உங்களுக்கு பண வரவானது அதிகரிக்க போகிறது. திருமணமானவர்களுக்கு துணையின் ஆதரவை இப்பொழுது பெறுவீர்கள். அதாவது கன்னிராசி அன்பர்களே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய துணை வந்து உங்களுக்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பார்கள். நீங்கள் எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, அதில் வெற்றியோ தோல்வியோ உங்களுக்கு பக்க பலமாக அவர்கள் இருப்பார்கள். அந்த அளவுக்கு நன்மையானது கன்னிராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. மொத்தத்தை பொறுத்த வரைக்குமே பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்க போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நிதி ரீதியாக நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. நிதி பற்றாக்குறை என்பது உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு இருக்கவே இருக்காது. இதற்கெல்லாம் காரணம் லக்ஷ்மி தேவியின் நாராயண ராஜயோகம்தான் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பணத்தை அள்ளி குவிக்க போகிறது. அப்படி இருக்கும் பொழுது எங்கு எல்லாம் நீங்கள் கடன் வைத்திருந்தீர்களோ உங்களுக்கு தேவையான பணங்கள் அனைத்தும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு உங்கள் கைக்கு வரும். உங்களுடைய கடன் சுமையானது ஓரளவுக்கு குறைந்துவிடும். அந்த அளவுக்கு ராஜயோகத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்துக்கொண்டே இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராஜயோகம் காரணமாக பணமழையானது குவிய போகும் அந்த மூன்றாவது ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களே, கடகராசியின் ஒன்பதாவது வீட்டில் லக்ஷ்மி நாராயண ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் கடக ராசிக்காரர்கள் நல்ல பொருள் இன்பத்தை தற்பொழுது பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் உங்களுக்கு இப்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. புத்திசாலித்தனத்தால் பல முக்கியமான வேலைகளை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக கடகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய அளவில் நாட்டமானது அதிகரிக்க போகிறது. நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் இப்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே மனதில் மட்டும் ஆசையை வளர்த்து கொண்டு வரும் கடகராசி அன்பர்களுடைய வீடு வாங்கும் கனவு, வாகனம் வாங்கும் கனவு இப்பொழுது கைகூடி வர இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் அதாவது லக்ஷ்மி தேவியின் நாராயண ராஜயோகமானது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பண ரீதியாக கஷ்டங்களை எல்லாம் நீங்கி பணம் வந்து குவிய இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கும் ஆசைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு நிறைவேற இருக்கிறது. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் தற்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே மனதில் போட்டு வைத்துக் கொண்டு இருக்கும் ஆசைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. முக்கியமாக பல வருடங்களாக உங்களது கடன் சுமை இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த கடன் சுமைகள் அனைத்துமே பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு முடிவுக்கு வர இருக்கிறது. கடன் தொல்லைகளில் இருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள். அதனால் உங்கள் குடும்பமே மகிழ்ச்சியான ஒரு சூழலை அனுபவிக்க இருக்கிறது. எந்த அளவுக்கு நிதி நிதி காரணமாக, நிதி பற்றாக்குறை காரணமாக பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு வரும் கடகராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு ஒரு விடிவு காலமே பிறக்கப் போகிறது என்று சொல்லலாம். அதற்கு பிறகு நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கே. பண ரீதியாக சந்தித்து வந்த கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வர இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் லக்ஷ்மி தேவியின் நாராயண ராஜ யோகம்தான். பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி உருவாகும் இந்த ராஜ யோகத்தால் மூன்று ராசிக்கு பணமழையானது கோடி கோடியாக குவிய இருக்கிறது. முக்கியமாக வெற்றியும் வந்து சேர இருக்கிறது. தற்பொழுது பணமழை குவிய போகும் அந்த முதல் ராசி தனுசு ராசி, இரண்டாவது ராசி கன்னி ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.